தமிழ் கடவுள் முருகனின் பிறந்த வைகாசி விசாகத்தன்று பார்வதி தேவியின் நவசக்தியரும் 9 பிள்ளைகளை பெற்றெடுத்தார்கள். மாணிக்கவள்ளி வீரபாகுவையும், மௌஸ்திகவள்ளி வீரகேசரியையும், புஷ்பராகவள்ளி வீரமகேந்திரனையும், கோமேதகவள்ளி வீரமகேஸ்வரனையும், வைடூரியவள்ளி வீரபுரந்தரனையும், வைரவள்ளி வீரமார்த்தாண்டனையும், பவளவள்ளி வீராந்தகனையும், இந்திரவள்ளி வீரதீரனையும் வீர திருமகன்களாக பெற்றெடுத்தார்கள். அவர்கள் பகைவர்களை அச்சுறுத்தும் தோற்றத்தோடு இருந்தனர். அவர்களை வாழ்த்தி ஈஸ்வரன் ஆளுக்கொரு வீரவாளை பரிசளித்து தர்மத்தை காக்க பிறந்த முருகனுக்கு வீரபாகு முதலிய நவ வீரர்களும் பாதுகாப்பாக இருக்க உத்தரவிட்டு ஆசி செய்தார். அவ்விதமாக முருகக் கடவுளுக்கு மெய்க்காவலாக நவ வீரர்களும் வீரபாகும் மெய்க்காவல் புரிகின்றனர்.